அனைவருக்கும் RCCயின் வணக்கங்கள். நாம் திருப்புதல் பகுதியில் சில முக்கிய வினாக்களில் பல்வேறு பகுதியிலிருந்து பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க திருப்புதல் வினாவை பார்ப்போம். புத்த சமய மாநாடு, மாநாடுகள், இடம், நடத்திய மன்னர். இதில் வந்து பார்த்திங்கன்னா இடத்தை ஞாபகம் வச்சுக்கிறது ராஜாவை பாட காசு. இந்த ராஜாங்கிறது ராஜகிரகம், வைங்கிறது வைசாலி, பாடங்கிறது பாடலிபுத்திரம், காசுங்கிறது காஷ்மீர். அதுமாதிரி நடத்திய மன்னரை வரிசையாக பார்க்க அதே காடு அதே கனி. இந்த அதேங்கிறது அஜாத சத்ரு, காடுங்கிறது கால அசோகர், அதேங்கிறது அசோகர், கனிங்கிறது கனிஷ்கர். இப்போ வாங்க ஒன்றாவது மாநாடு, புத்த சமயத்தோட ஒன்றாவது மாநாடு நடைபெற்ற இடம் ராஜகிரகம். அதை நடத்திய அரசர் அஜாத சத்ரு. ரெண்டாவது மாநாடு நடைபெற்ற இடம் வைசாலி. அதை நடத்திய மன்னர் கால அசோகர். மூணாவது மாநாடு நடைபெற்ற இடம் பாடலிபுத்திரம், நடத்தியவர் அசோகர். நாலாவது புத்த சமய மாநாடு நடைபெற்ற இடம் காஷ்மீர், நடத்தியவர் கனிஷ்கர். இந்த 1 2 3 4 இதை தான் வரிசைப்படுத்தி ராஜாவை பாட காசுன்னு சொல்லியிருக்கோம். முத மாநாடு ராஜகிரகம், ரெண்டாம் மாநாடு வைசாலி, மூணாவது மாநாடு பாடலிபுத்திரம், நாலாவது மாநாடு காஷ்மீரில் நடைபெற்றது. இந்த நடத்திய மன்னர்களை வரிசைப்படுத்த தான் அதே காடு அதே கனின்னு வச்சுருக்கோம். அதேங்கிறது அஜாத சத்ரு ஒன்றாவது மாநாடு நடத்தியவர், காடுங்கிறது கால அசோகர், அதே திரும்ப வந்ததுன்னா மூணாவது அசோகர், கடைசியில் கனிங்கிறது கனிஷ்கர். இப்படி ஒரு சின்ன நாம் வச்சுக்கணும். அடுத்து காசிரங்கா ஒற்றைக்கொம்பு காண்டாமிருகம் எந்த மாநிலம்னா அசாம். மானஸ் தேசிய பூங்கா காண்டாமிருகைக்கான தேசிய பூங்கா இருக்குன்னா அதுவும் அசாம் தான். வால்மீகி தேசிய பூங்கா எங்கே உள்ளதுன்னா பீகார். கிர் தேசிய பூங்கா எங்கே இருக்குன்னா ஆசியா சிங்கத்திற்கு புகழ்பெற்றது குஜராத். ரான் ஆஃப் கஞ்ச் வனக்கழுதைக்கு சிறப்பு பெற்ற இடம் எதுன்னா குஜராத். நார்த் சிமிலிப்பால் புலிகளுக்கான தேசிய பூங்கா ஒடிசா. பந்திப்பூர் தேசிய பூங்கா கர்நாடகா. பன்னார் கட்டா தேசிய பூங்கா கர்நாடகா. சந்திரபிரபா சரணாலயம் உத்தரகாண்ட். கார்பெட் தேசிய பூங்கா உத்தரகாண்ட்.
உலோகங்களின் அரசன் இரும்பு. மிகவும் தூய்மையான இரும்பு தேன் இரும்பு. மிக அதிகமாக கார்பன் மாசு கொண்ட இரும்பு எதுனா வார்ப்பு இரும்பு. நீர்ம நிலையில் உள்ள உலோகம் பாதரசம். இந்த இரும்பு பாதரசத்துல மிதக்கும். ஏன்னா இதோட மிதக்கும் அந்த அடர்த்தி அதிகம். அதனால இரும்பு இதில் மிதக்கும். தகடாக மாறும் தன்மை கொண்டது அதிகம் கொண்டது எதுனா தங்கம். அதனாலதான் மிக மெலிசா அதை மாற்றி நமக்கு நகையெல்லாம் செய்கிறாங்க. வனஸ்பதி தயாரிப்பில் வினைவேக மாற்றியாக பயன்படும் உலோகம் நிக்கல். எக்ஸ் கதிர்கள் ஊடுருவாத உலோகம் எதுனா காரியம். பேட்டரிகளில் பயன்படுவதும் காரியம். மிகவும் லேசான உலோகம் எதுனா லித்தியம். மிகவும் கனமான உலோகம் ஆஸ்மியம். அடுத்தது இருச்சொல் பெயர்ல காகம், அதை கார்வஸ் ஸ்பெலண்டன்ஸ் சொல்லுவாங்க. கார்வஸ் ஸ்பெலண்டன்ஸ் காகம். மயிலுக்கு vao கிரிட்டேட்டஸ். மயிலு இரு பெயர் சொல்ல vao கிரிட்டேட்டஸ்ன்னு சொல்லுவாங்க. நாய்க்கு கேனிஸ் பெமிலியாரிஸ்ன்னு சொல்லுவாங்க. நாயோட பெயர் இரு சொல் பெயரில் கேனிஸ் ஃபெமிலியாரிஸ். பூனைக்கு பெலிஸ் பெலிஸ். புலிக்கு பந்த்ரா டைகிரிஸ். புலியோட இருச்சொல் பேரு பந்த்ரா டைகிரிஸ். மனிதனுக்கு ஹோமோசெப்பியன். மனிதனுக்கு இருப்பெயர் சொல் ஹோமோசெப்பியன். அடுத்து யானையோட தந்தம் எந்த பல்லின் மாற்றமைப்புனா மாறி அமைந்த வெட்டுப்பல் தான் அந்த தந்தமாக இருக்கிறது. இந்தியாவில் உள்ள ஒரே மனித குரங்கு எதுனா கிப்பன். ரத்தம் உறைவதை தடுப்பது எதுனா ஹெப்பாரின். இந்த ஹெப்பாரின் ஹிருடின்னு சொல்லுவாங்க. இந்த ஹிருடின் அட்டை பூச்சியோட உமிழ் நீரில் கிடைக்கக்கூடியது. ரத்தம் சிவப்பாக தோன்றதுக்கு காரணம் அதில் உள்ள ஹீமோகுளோபின். ஹீம்ங்கிறது இரும்பு, குளோபுலின்ங்கிறது புரதம். ஒரு கேரட் வைரம் என்பது எத்தனை மில்லிகிராம்னா 200 மில்லிகிராம். ரத்தம் மற்றும் சிறுநீரில் சர்க்கரை சோதிக்க பயன்படுவது எதுனா பெனடிக் கரைசல். உலர்ந்த பனிக்கட்டி என்பது என்னன்னா திண்ம கார்பன் டை ஆக்சைடு தான் உலர்ந்த பனிக்கட்டி ஆகும். ஹைட்ரஜன் குண்டோட அடிப்படை தத்துவம் என்னன்னா உட்கரு இணைதல். இந்த உட்கரு இணைதல் தான் சூரிய ஒளியில் இணைஞ்சி அதிக அளவு ஆற்றலை நமக்கு தருது. உலக வங்கியின் புதிய தலைவர் யார்? டேவிட் மல்பாஸ். இவர் 13வது உலக வங்கி தலைவர். 2020 G7 மாநாடு எங்கு நடைபெற உள்ளதுன்னா ரியாத், சவுதி அரேபியாவோட தலைநகரில் ரியாத்தில் நடைபெற உள்ளது. உலகின் முதல் நகரும் அணுமின் நிலையம் எதுனா அகாதமிக் லோமோனோசோவ், ரஷ்யாவில் உள்ளது.
கனவு கோபுரம் என்ற சிறப்பு பெயர் பெற்றது ஆக்ஸ்போர்ட், இங்கிலாந்தில் உள்ளது. கனவு கோபுரம்னு சிறப்பு பெயர் பெற்றது ஆக்ஸ்போர்ட். அழியா நகரம் ரோம், இத்தாலியில் உள்ளது. ஏழு குன்றுகளின் நகரம் எதுனா ரோம், அதுவும் இத்தாலி. பொற்கதவு நகரம் சான் பிரான்சிஸ்கோ, அமெரிக்கா. பேரரசு நகரம் என அழைக்கப்படுவது நியூயார்க், அமெரிக்கா. மக்கள் தொகை அதிகம் கொண்ட இந்திய மாநிலம் எதுனா உத்தரப்பிரதேசம். மக்கள் தொகை அதிகம் கொண்ட இந்திய மாநிலம் எதுனா உத்தரப்பிரதேசம். பரப்பளவில் பெரிய மாநிலம் எதுனா ராஜஸ்தான். அதே பரப்பளவில் சிறிய மாநிலம் கோவா. நீண்ட கடற்கரை கொண்ட மாநிலம் குஜராத். தேயிலை உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எதுனா அசாம். நண்பர்களே, நாம் இன்று மிக முக்கிய 50 வினாக்களை வேக வேகமாக திருப்புதல் பகுதியில் பார்த்துள்ளோம். நாளை மறுநாள் police தேர்வு எழுத உள்ள நண்பர்கள் அனைவருக்கும் RCC மையத்தின் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு வீடியோடன் உங்களை.